அண்மை செய்தி, முழு கொள்ளளவை எட்டுகிறது மேட்டூர் அணை. மாலை 4 மணி நிலவரப்படி மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 119.43 அடியாக அதிகரித்துள்ளது. அணையில் நீர்வரத்து அதிகப்படியாக உள்ளதால் அணையின் நீர்மட்டம் விரைவில் அதிகபட்ச கொள்ளளவான 120 அடியை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மாலை 4 மணி நிலவரப்படி மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து 54,459 கன அடியாக அதிகரித்துள்ளது. மேட்டூர் அணையிலிருந்து தற்போது 23,000 கன அடி தண்ணீர் திறந்துவிடப்படுகிறது. கர்நாடக அணைகளிலிருந்து காவிரியில் வெளியேற்றப்படும் உபரி நீரின் அளவு இன்று மாலைக்குள் 2 லட்சம் கன அடியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. காவிரி கரையோரம் மற்றும் தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அனைவரும் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக சேலம் செய்தியாளர் சக்திவேல் தரும் கூடுதல் விவரங்களை கேட்டறிவோம். சக்திவேல், வணக்கம். அண்மை தகவல் என்ன?
வணக்கம் மிர்ச்சி. அதாவது மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து இன்று நண்பகலை விட தற்போது 4 மணி நிலவரப்படி சற்று அதிகரித்துள்ளது. அணையினுடைய நீர்மட்டம் 119.43 அடியாக உள்ளது. அதே போன்று அணைக்கான நீர்வரத்து இன்று நண்பகலை விட அதிகரித்துள்ளது. நண்பகல் 12 மணி அளவில் வினாடிக்கு 41,722 கன அடியாக இருந்த நீர்வரத்து தற்போது வினாடிக்கு 54,459 கன அடியாக அதிகரித்துள்ளது. இது மேலும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்று பார்த்தால் கர்நாடகா அணைகளில் இருந்து சுமார் 1,80,000 கனஅடி நீர் வரை நீர் வெளியேற்றப்பட்டு வருவதால் அணைக்கான நீர்வரத்து தொடர்ந்து அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக அணை வந்து முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. அதாவது அணையினுடைய வரலாற்றில் 91 ஆண்டுகால வரலாற்றில் 43வது முறையாக அணை வந்து அதன் முழு கொள்ளளவான 120 அடியை இன்னும் ஒரு சில மணி நேரங்களில் எட்டிவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக அணைக்கு வரக்கூடிய நீர் முழுவதுமாக, உபரி நீர் முழுவதுமாக காவிரியில் திறந்துவிடப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் உள்ளன. எனவே காவிரி கரையோர மக்கள், அதாவது மேட்டூர் உள்ளிட்ட காவிரி கரையோர பகுதியில் உள்ள மக்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு தொடர்ந்து பல முறை எச்சரிக்கை விடுத்து நீர்வளத்துறை, வருவாய்த்துறை மற்றும் தீயணைப்புத்துறை, காவல்துறை உள்ளிட்ட பல்வேறு துறையினரை முடுக்கிவிட்டு அந்தந்த பகுதியில் பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தி ஒரு எச்சரிக்கை ஏற்படுத்தியிருக்காங்க. குறிப்பாக காவிரி கரையோர பகுதியில் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அதாவது தாழ்வான பகுதியில் இருக்க பொதுமக்கள் உடனடியாக பாதுகாப்பான இடத்துக்கு செல்ல வேண்டும். அதே போன்று ஆற்று கரையோரத்தில் துணி துவைக்கவோ அல்லது குளிக்கவோ உள்ளிட்ட எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளக்கூடாது. குறிப்பாக இந்த காவிரியில் கரை புரண்டு ஓடும் நீரை கண்டு இளைஞர்கள் செல்பி எடுப்பதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும் என்ற ஒரு எச்சரிக்கையும் தமிழ்நாடு அரசின் சார்பில் விடுக்கப்பட்டிருக்கிறது. ஒலிபெருக்கி மூலியமாக அந்தந்த மாவட்டங்களில் குறிப்பாக சேலம், கரூர், நாமக்கல், திருச்சி உள்ளிட்ட காவிரி கரையோர பகுதிகளில் ஒலிபெருக்கி மூலியமாக எச்சரிக்கை இன்று காலை முதலே தொடர்ந்து அந்தந்த பகுதியில் விடுக்கப்பட்டு வருகிறது. அது தவிர இந்த 16 கண் பாலம், அதாவது உபரி நீர் திறந்துவிடப்படக்கூடிய மேட்டூர் 16 கண் பாலம் ஒட்டியுள்ள தங்கமாவரிப்பட்டினம், வஉசி நகர், பெரியார் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் ஒலிபெருக்கி மூலியமாக காலை முதலே தொடர்ச்சியாக வருவாய்த்துறையினர் இந்த இந்த எச்சரிக்கையை விடுத்து வருகின்றனர். இன்னும் சற்று நேரத்தில் அணையினுடைய 91 ஆண்டுகால வரலாற்றில் 43வது முறையாக மேட்டூர் அணை இந்த முழு கொள்ளளவை எட்ட உள்ளது. மெர்சி.
தகவல்களுக்கு நன்றி சக்திவேல்.